தென்கொரிய வீரர்களுடன் செல்ஃபி எடுத்த வடகொரிய வீரர்கள். இதற்கு கிம் ஜாங் உன் என்ன தண்டனை கொடுத்தார் தெரியுமா? பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் கடந்த மாதம் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்றது. ஒலிம்பிக் தொடரில் உலகம் முழுவதும் இருந்து பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தடகள வீரர்கள், விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். உலகிலேயே தனி தீவு போல தனி ராஜ்யம் நடத்தி வரும் வடகொரியாவைச் சேர்ந்த வீரர்களும் இந்த ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்றிருந்தனர். உலகின் மர்ம தேசமாக அறியப்படும் நாடு வடகொரியா. அந்த நாட்டில் என்ன நடக்கிறது என்று யாருக்குமே தெரியாது. அப்படி ஒரு இரும்பு திரை போட்டுக்கொண்டு சர்வாதிகார ஆட்சியை அந்த நாட்டதிபர் கிம் ஜாங் உன் நடத்தி வருகிறார். அண்டை நாடான தென்கொரியா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளுடன் பகைமை காட்டி வரும் வடகொரியா அமெரிக்காவின் எச்சரிக்கையையும் மீறி ஆயுத சோதனை நடத்தியது. தென்கொரியாவை பரம எதிரியாக கருதும் வடகொரியா அந்த நாட்டின் தொலைக்காட்சி தொடர்களை பார்ப்பது கூட தண்டனைக்குரிய குற்றமாக வைத்திருக்கிறது. இதனையும் மீறி யாராவது பார்ப்பது தெரிய வந்தால் மரண தண்டனை கூட விதிக்கப்படும். வயது வித்தியாசம் எல்லாம் பார்க்கப்படாது. இப்படி கொடூர ஆட்சி நடத்தி வரும் வடகொரியா ஒலிம்பிக் போன்ற சர்வதேச நிகழ்ச்சிகளுக்கு விளையாட்டு வீரர்களை அனுப்புவது வியப்பான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கும் தனது நாட்டு வீரர்கள் பகைமை நாட்டு வீரர்களுடன் நட்பு பாராட்டக்கூடாது என கண்டிப்பான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டே அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். இத்தகைய நிலையில்தான் வடகொரியாவைச் சேர்ந்த டேபிள் டென்னிஸ் வீரர்கள் வெள்ளிப் பதக்கம் வென்றனர். தென்கொரிய வீரர்கள் வெண்கலம் பதக்கம் வென்றன. முதல் பரிசை சீனா வென்றது. போட்டி முடிந்ததும் வடகொரிய வீரர்கள் இருவரும் தென்கொரிய வீரர்களுடன் சிரித்த முகத்துடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டனர். எதிரெதிர் துருவங்களாக விளங்கும் இரு நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் நட்புடன் நடந்து கொண்டது ஒலிம்பிக்கில் கவனம் பெற்றது. பலரும் இந்த நிகழ்வையும் வரவேற்றன. ஆனால் இதுதான் வடகொரிய வீரர்களுக்கு உண்மையில் சிக்கலை ஏற்படுத்தியது. நாடு திரும்பியதும் இந்த வீரர்களை கண்காணிப்பில் வைத்திருக்கும் வடகொரியா அவர்களுக்கு தண்டனை விதிக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. எனினும் என்ன மாதிரியான தண்டனை விதிக்கப்படும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.